ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ருசியான புதினா துவையல் தாங்க செய்ய போகிறோம். துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம் வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம், தக்காளி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு கட்டு புதினா தழை சேர்த்துக்கிறேங்க. நல்லா கழுவிட்டு ஒரு கட்டு புதினா தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும் பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆற விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. செம்ம டேஸ்ட்டான புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.